இந்த உடற்பயிற்சி தேக பயிற்சி நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஹெர்னியா பிரச்சனை, அப்புறம் அடி வயிற்றுல சதை வந்து தளர்ந்து போயிருக்கவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக இந்த உடற்பயிற்சிங்கிறது உதவி செய்யும். ஸோ இதை ரெகுலராக பண்ணிங்க அப்படின்னா இதன் மூலமாக முழுமையான தீர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகளை பெரிய லெவலில் மாட்டிக்காமல் நீங்கள் மூவ் பண்ணி போகிறதுக்கு ஒரு உதவிகரமாக இந்த பயிற்சி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம படுத்துக்கிட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு படுத்துக்கிட்டே இந்த வீடியோ வந்து போடுறேன். நீங்கள் இதை வந்து பாருங்கள், சரிங்களா? தொடர்ந்து பார்த்து தொடர்ந்து செய்யுங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு உபயோகமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாம் பண்ணுவோம். இந்த இதில் கை இப்படி மல்லாக்க வச்சு ஃபஸ்ட்டு வந்து படுத்துங்க. படுத்துக்கிட்டு ரிலாக்ஸ் ஆகிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த உங்கள் கையை வந்து உள்ளங்கை மேலே உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி வச்சுட்டு ஒரு 5 மூச்சு எடுத்து விடுங்க. 5 மூச்சு. 5 மூச்சு எடுத்து விட்டுட்டு கால் கட்டை விரலை வந்து இப்படி வந்து சேர்த்துக்கணும். கட்டை விரல் சேர்த்துக்கணும். இப்படி விரிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கால் கட்டை விரல் ரெண்டையும் இப்படி வந்து சேர்க்கணும். கால் கட்டை ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கை இருக்கு பார்த்தீங்களா, உள்ளங்கை இப்படி பின்னாடி இந்த உள்ளங்கை பக்கம் தரையில் படுற மாதிரி வைக்கணும். இப்படி கீழே சுண்டுவல் ரெண்டு டச் ஆகிக்கணும். கையில் சுண்டுவல் ரெண்டும் டச் ஆகிக்கணும். கையில் சுண்டுவல் ரெண்டு டச் ஆகிக்கணும். இப்படியே வச்சுட்டு நீங்கள் அப்படியே படுத்துக்க வேண்டியதா. முகம் தெரியுதா? ஃபீல் ஆகும். தொப்பை இருக்கிறவங்களுக்கு, சதை வளர்ச்சி கம்மியாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த பயிற்சி வந்து செய்யலாம். ஸோ கால் கட்டவரல் ஒட்டியிருக்கணும். கை சுண்டுவரல் பட்டு தலையை தொட்ட மாதிரி இப்படி கொண்டு போகணும். இப்படியே வந்து நீங்கள் 20 நிமிஷம் வரைக்கும் படுத்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அமைதியாக மூச்சை கவனிச்சுட்டு கண்ணை மூடி அப்படியே படுத்துருக்கணும். பேசலாம் கூடாது. கொஞ்சம் வலிச்சதுன்னா, கை வலிச்சதுன்னா அப்படியே கையை முன்னாடி கொண்டுட்டு கால் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கால் கட்டவரலை சேர்த்துக்கிட்டு திரும்ப கையை மறுபடியும் கொண்டு போய்க்கலாம். நீங்கள் அப்போ ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ஆகிவிடும். ஸோ இதை வந்து செய்ய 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 என்ன ஆகும், இந்த அடிவயிற்றில் இருக்கக்கூடிய சதைகள் வீக்காக இருக்கிறதெல்லாம் பலமாகி ரொம்ப ஆரோக்கியத்தன்மை வந்து கிடைக்கும். தொப்பை நல்லா குறையிறதுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வைத்திய முறையாகவே செயல்படும். மேலும் குடல் கீழே இறங்கியிருக்கவங்களுக்கு அந்த குடலை மேலே இழுக்கிறதுக்கு இந்த பயிற்சி வந்து நல்ல உதவியாக இருக்கும். அப்புறம் மேலே வந்து மேலே வரத்து பண்ணும். இதை செய்ய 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 இந்த இன்க்ளூ ஹெர்னியா இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் லெஃப்ட் இங்கிலன் ரைட் இங்கிலன் சொல்லிட்டு ஹெர்னியா பிரச்சனை இருக்கவங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமே இருக்கிறவங்க, அப்புறம் அடி வயிற்றுல ஹெர்னியா இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த பயிற்சி கொஞ்சம் எளிமையான பயிற்சி, அதே நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சி, சரிங்களா? இதுக்கு அடுத்து ஒன்று வந்து என்னென்னா ஆசனம், சர்வாங்காசனம் சொல்லிட்டு அந்த ஆசனாவை இப்படி முட்டிக்கால் மடக்கிட்டு கைக்கு உள்ளார கொடுக்கணும். இதுதான் சர்வாங்காசனாங்கிறது. இந்த சர்வாங்காசனாவை இப்படியே வந்து இந்த மாதிரி சர்வாங்காசனாவில் தொடர்ந்து 15 நிமிஷம் 20 நிமிஷம் இருக்கலாம். முடிச்சுட்டு எப்பயுமே என்ன பண்ணுவோம், இது சாந்தி ஆசனம் சொல்லுவாங்க. அதாவது அமைதியாக அப்படி கை உள்ள வச்சு காலை லைட்டாக இழுத்து வச்சுட்டு இப்படி படுக்கக்கூடிய ஒரு ஆசனம். இந்த ஆசன முறையில் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறமா தான் எந்திரிக்கணும். ஸோ இந்த பயிற்சி செய்யறதோட சேர்த்து இன்னொன்று என்ன அப்படின்னா, கால் ரெண்டையும் மடக்கி வச்சுக்கணும், கைகளை விரித்து வச்சுக்கணும். விரித்து வச்சுட்டு இந்த கை பக்கம் இடது கை பக்கம் காலை கொண்டு போகும்போது இப்படி திரும்பிக்கணும், தலையை இப்படி திருப்பி பார்க்கணும். அதே வலது கை பக்கம் காலை கொண்டு வரும்போது தலையை இப்படி திருப்பணும். ஸோ இப்படி இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யணும். இதை செய்கிறதுனால அடிவயிற்று சதையும் இந்த பக்கம் சதை இருக்கு இல்லையா, அந்த சதைகள்லாம் வந்து வீக்காக இருந்துச்சுன்னா, தொங்கி போயிருந்துச்சுன்னா அதெல்லாம் குறையிறதுக்கு வந்து உபயோகப்படும். ஸோ இதையும் வந்து ஒரு 25 முறை நம்ம செய்யலாம். தலையை வந்து இப்படி திருப்பணும், இப்படி திருப்பி வச்சுக்கணும். அப்புறம் இப்படி ரொம்ப மென்மையாக செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் நார்மலாக்கி ரிலாக்ஸ் ஆகிக்கணும். இதில் எல்லாம் வந்து ரத்த ஓட்டம் ஓடுறது நல்லா தெரியும். கம்ப்யூட்டர் தொடர்ந்து உட்காந்து வேலை செய்கிறவங்க, தொடர்ந்து உட்காந்து இருக்கிறவங்க, அதிகமாக வந்து கால்களுக்கு வேலை கொடுக்காதவங்களாம் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உடம்பு ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகி தெரிய தொடங்கும். சரிங்களா? இப்போ எனக்கு இப்போ சேர்க்கறதுக்கான தியானம் பண்ணிட்டே இருக்கிறதுனால தியானம் போனால் என் உடம்பு ஆடும். அதில் உங்களுக்கு இந்த மாதிரி ஆகணும்னு அவசியம் இல்லை. இன்னும் போட்டுருக்கு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் சும்மா அப்படி படுத்து கண்ணை போனாலும் அப்படி படுத்தாலே என்ன ஆயிரும், என் உடம்பு வைப்ரேஷன் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த 3 விதமான பயிற்சியை இப்போதைக்கு செய்யுங்க. ஒன்று வந்து நாம் கையை இப்படி பின்னாடி கொண்டு போய் இப்படி வைக்கிறது, காலை வந்து கட்டை வந்து சேர்த்துக்கிறது, இந்த பயிற்சி. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து சர்வாங்காசனா, அதுக்கப்புறம் ஆப்போசிட் ரியாக்ஷனில் திரும்பி பண்ணக்கூடிய உடற்பயிற்சி. ஸோ இந்த மூணையும் முதல் செய்யும்போது நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். இது போக சில பேரால் வந்து சர்வாங்காசனம் பண்ண முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி ரெண்டு காலை தூக்கி தூக்கி நிறுத்தலாம். அது ரொம்ப கஷ்டம். அடிவயிறு வந்து பிடிச்சி இழுக்கும் இழுக்கும், இப்படி நிறுத்தலாம். சரிங்களா? இதை வந்து பண்ணலாம். இடுப்பு வந்து இப்படி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி காலை வச்சு இப்படி படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லா வரும். அப்போ உங்களால் செவுத்துல இப்படி ஏற முடியல அப்படின்னா ஒரு டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக் என்னென்னா, இப்படி செவுத்தோட்டில் வந்து முதல்ல இப்படி வந்து படுத்துக்குங்க. இப்படி படுத்துட்டு அதுக்கப்புறமா இப்படியே மெதுவாக நகர்ந்தீங்கன்னா அந்த பொசிஷன் வந்துடும். இப்படி ஈஸியாக திரும்பிடலாம். திரும்ப அந்த பொசிஷன் வந்துடும். அப்போ அந்த பொசிஷன்லாம் இப்படியே இருந்தீங்கன்னா போதும், ஒரு 15 நிமிஷம். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவையான இந்த பயிற்சியை செஞ்சு உங்கள் உடம்பு ஆரோக்கியப்படுத்திக்கங்க. மீதியை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிருங்க. குருவே நம, தந்தையே நம.